இந்தியாவின் பெரும் பணக்காரரான முகேஷ் அம்பானி வீட்டில் திருமண ஏற்பாடுகள் அதிரடியாக தொடங்கியுள்ளன. இந்த திருமணம் எப்போது நடைபெற உள்ளது, அதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கப் போகின்றன என்பது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பரில் நிச்சயதார்த்தம் நடந்தது. ராஜஸ்தானின் நத்வாராவில் உள்ள ஸ்ரீநாத்ஜி கோவிலில் இந்த ஜோடியின் நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. இதன்பின் திருமணம் எப்போது என முகேஷ் அம்பானி குடும்பம் அறிவிக்காமலேயே இருந்த நிலையில் ரிலையன்ஸ் கிரீன் எனர்ஜி ஜிகா ஃபேக்டரியை கட்டமைக்கும் பணியில் ஆனந்த் அம்பானி மிகவும் பிஸியாக இருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அம்பானி வீட்டின் அனைத்து முக்கிய நிகழ்வுகளிலும் ராதிகா மெர்ச்சன்ட் பங்கேற்றார். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சியான லகான் லக்வானு விழாவுடன் இவர்களின் திருமண ஏற்பாடுகள் தொடங்கியது. இது குஜராத் கலாச்சாரத்தின்படி திருமணத்திற்கு முன்னர் செய்யப்படும் ஒரு முக்கிய சடங்கு. இந்த விழா ஜாம் நகரில் அம்பானிக்கு சொந்தமான பண்ணை வீட்டில் நடைபெற்றுள்ளது. விழாவிற்கு பிரபல ஆடை வடிவமைப்பாளர் அனாமிகா கண்ணாவின் பேஸ்டல் ப்ளூ லெஹங்காவை ராதிகா மெர்ச்சன்ட் அணிந்திருந்த புகைப்படம் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகின்றன. இதனுடன் ராதிகா மெர்ச்சன்ட் அணிந்திருந்த வைர நகைகளும் தற்போது கவனம் ஈர்த்துள்ளன. ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் திருமணத்திற்கு முந்தைய விழாக்கள், அதாவது ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சிகள் அனைத்தும் மார்ச் மாதம் முழுவதும் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திருமணம் மும்பையில் ஜூலை மாதம் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி ஜூலை பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் திருமண சடங்குகள் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அம்பானி வீட்டு திருமணத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு வழங்கப்பட உள்ள பரிசுகள் தான் தற்போது பேசு பொருளாகி உள்ளன. அதன்படி திருமணத்திற்கு வரும் விருந்தினர்களுக்கு ஸ்பெஷலான மெழுகுவர்த்தியை பரிசளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மெழுகுவர்த்திகளை மகாபலேஸ்வரில் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளி கைவினை கலைஞர்கள் தயாரிக்கின்றனர். இந்தியாவின் பாரம்பரிய கலைகளையும் கைவினை கலைஞர்களையும் சிறப்பிக்கும் விதமாக இது அமைந்துள்ளது. இந்த திருமணத்தின் போது ரிலையன்ஸ் குழுமத்தால் உருவாக்கப்பட்ட பாரம்பரிய கலைகளுக்கான அமைப்பான ஸ்வதேஷ் என்ற அமைப்பை சேர்ந்த கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த முழு திருமண நிகழ்வையும் மணீஷ் மல்ஹோத்ரா உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. அலங்காரம் மற்றும் உணவு ஏற்பாட்டை கவனிக்க இரு குடும்பத்தினரும் ஒரு சிறப்பு குழுவை அமர்த்தியுள்ளனர். பாடகர்கள் தில்ஜித் தோசாஞ்ச், அர்ஜித் சிங், ஆலியா பட், ரன்பீர் கபூர் என பலரும் திருமணத்திற்கு முந்தைய விழாக்களில் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்களில் சுமார் ஆயிரத்து இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.